இந்த சூரியன் என்ன மாதிரி விஷயம் அப்படின்னா, நம்ம பார்த்தா ரொம்ப சின்னதாக தெரியுது வானத்தில். அது அவ்வளோ சின்னதாக இருந்துச்சுன்னா முதல்ல உலகம் முழுசாக வெளிச்சம் கொடுக்க முடியுமா? உலகத்தோடு அது பெருசாக இருந்தால் தான் உலகம் முழுசாக வெளிச்சம் கொடுக்கும். இத்தனோட சூரியன் போய் வேர்ல்டு ஃபுல்லாக எங்கேருந்து வெளிச்சம் கொடுக்கும்? சான்ஸ் இல்லை. அப்போ நிச்சயமாக அது உலகத்தோட பெருசுங்கிறது தெரியுது. ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க? அது உலகத்தோட லேசு மாசான பெருசு இல்லை, இந்த பூமியை போல் 13 லட்சம் மடங்கு பெருசான். இந்த மாதிரி பூமியை 13 லட்சம் பூமியை கொண்டு உட்கார வைக்கலாம். எதில்? சூரியனில். அவ்வளோ பெருசு அது. அப்போ ஏன் அவ்வளோ சின்னதாக தெரியுதுன்னா, 14,000 கோடி கிலோமீட்டர் பூமியிலேருந்து 14,000 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால அந்த சூரியன் உட்காந்துருக்குது. அவ்வளோ தூரத்தில் இருக்கிறதுனால தான் எது அது நம்மளுக்கு சின்னதாக தெரியுது. சரி, அயல்வரா ஃபஹ்மு மானாஹு ஃபலைஸ யுரா லில்குர்பி வல் புதி மின்ஹு கைர முன்ஃபஹிமி கஷம்சி தலுஹரு லில்லைனைனி மின் ரமதின் சகீரதன் வ துஹுல்லு தர்ஃப மின் நமமி. இமாம் பூஸ்ரி, சூரியன் அவ்வளோ தூரத்தில் இருக்குது, பார்த்தா ரொம்ப சின்னதாக தெரியுது, அது எவ்வளோ பெருசு தெரியுமா? ஆக சூரியனை தூரத்துலேருந்து பார்த்தாலும் அதனுடைய ஹக்கீக்கத்தை நமக்கு தெரியாது. சரி, கிட்ட போகிறோம், கிட்ட போனால் கண்ணில் பார்வை இருக்குமா? அந்த வழியில் கண்ணை காண போயிடும். அது கிட்ட போனாலும் அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, எட்ட இருந்தாலும் தெரிய மாட்டுது அதனுடைய உண்மை நிலைமை. இது போல முகமது ரசூல்லாவோட அந்தஸ்து இருக்குது, அசுமத்து இருக்குது, சிறப்பு. அது தூரத்தில் நிற்கிற நம்மளாலையும் உணர முடியல, கூடவே இருந்தவர்கள் கூட பெருமானாருடைய அசல் உண்மையான நிலையை, அவர்களுடைய அந்தஸ்தை அவர்களாலும் கூட அறிய முடியாத நிலை தான். அந்த அளவு உன்னத நிலையில் இருக்கிறவங்க தான் யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு இந்த சூரியனை காட்டி சொல்றாங்க.